Welcome to our channel. மனைவியை உண்மையாக நேசிக்கிறவங்க, நேசிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை முழுசாக கேளுங்க. என் பேர் அனிதா, சொந்த ஊர் காரைக்குடி. ஊரை பற்றி நிறைய சொல்ல வேண்டிய இல்லை. அடுக்கடுக்காய் அழகழகான வீடுகள், நேர்மையான சடங்கு முறை திருமணங்கள், அனைவரும் விரும்பும் உணவு முறைகள், அன்பான உபசரிப்புகள் என காரைக்குடியின் அடையாளங்கள் தனித்துவங்கள் வாய்ந்தவை. இந்த ஊர்ல எங்க அப்பா ஒரு போஸ்ட்மேன், அம்மா வீட்டை பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சுட்டு இருந்தாரு. எங்க அப்பாவுக்கு ஒரு தங்கச்சி, சின்ன வயசுலேயே கணவனை இழந்தவங்க. எங்க அப்பா நிழல்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன், பேரு ராம்குமார். எங்க பாட்டிக்கு என்ன மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் எங்க மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அதுக்கு ரொம்ப ஆசை. எங்க மாமா வீட்டுக்கு வந்தாலே உன் புருஷன் வராண்டி சொல்லும் போதே எனக்கு கோவமா வரும். ஆனால் நான் பெரிய பொண்ணா ஆனதும் எங்க மாமா மேல தனி பிரியம் வளர்ந்தது. மாமா வந்தா ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன். ஆனா மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்க பாட்டி புருஷன்னு சொல்லி சொல்லி அதுவே மனசுல பதிஞ்சு போச்சு. புதுசா தாவணி கட்டுனா எங்க மாமா எதிர்க்க நடந்து வந்துட்டே இருப்பேன். எங்க மாமா என்கிட்ட அதிகமா பேச மாட்டாங்க. பேசணும்னு ஆசைப்படுவேன். மாமா வீட்டுக்கு வந்தா நிறைய சாப்பிட வச்சு தருவேன். மாமா சாப்பிட்ட மிச்சத்தை மறைச்சு வச்சு சாப்பிடுவேன். நான் ப்ளஸ் டூ முடிச்சதும் கல்யாண பேச்சு ஆரம்பம். ஒரு நாள் என் தம்பி ஓடி வந்து மாமா ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததா சொன்னான். கோபத்துல ஓங்கி அரைஞ்சிட்டேன். அழுதுட்டே இருந்தான். சமாதானப்படுத்திட்டேன். ஒரு நாள் நானே பார்த்துட்டேன். மனசு நொறுங்கி போயிடுச்சு. வீட்டில் யாருக்குமே தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு அழுதுட்டே இருந்தேன். எங்க பாட்டி கல்யாண பேச்சு பேச எங்க அப்பாவை அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து அப்பா கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு முதலிரவு அறைக்கு போனேன். மாமா முன்னாடி போய், என்னை ஏன் கட்டிக்கிட்டீங்க? நீங்க விரும்பின பொண்ணே கட்டிக்க வேண்டியதானே, எனக்கு எல்லாம் தெரியும் என்று அழத் தொடங்கினேன். மாமா என் கையை பிடிச்சி, உண்மைதான் அனிதா, என் மனசுல இன்னொரு பொண்ணு இருந்தா எங்க அப்பா உன்னை கட்டிக்க சொல்லியிருந்தா மறுத்திருப்பேன். ஆனா உங்க அப்பா ஒரு தாய் மாமனா இல்லாம தகப்பனா வளர்த்தவரு. என் முன்னாடி நம்பிக்கையா நின்னாரு. அவரை ஏமாத்த விரும்பல. என்ன பிடிக்கலையா மாமா என்று நான் சொல்ல பதிலுக்கு அவர், இது வரைக்கும் உன் கூட பழகினது இல்லை, இனிமேல் தான் பழகணும், நிறைய லவ் பண்ணணும் சரியா என்று சிரித்தபடியே இரண்டு மனசு சேரும்போது நாமும் சேரலாம் ஓகே என்றார்.
ஆரம்பத்தில் அவரிடம் நெருங்க தயக்கமாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாளில் அவர் என் காதலை புரிஞ்சுக்கிட்டார். என்னை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிட்டார். அவரது கண்ணீர் துளிகள் என் முதுகில் படர்வதை உணர்ந்தேன். வாழ்க்கை அருமையா இருந்துச்சு. அந்த சமயத்துல என் அக்கா இறந்துவிட அவளது மூன்று பெண் குழந்தைகள் நாங்கள் வளர்க்க ஆரம்பித்தோம். எங்களுக்கும் ஆறு வயசுல அருண் இருந்தான். கலகலப்பான குடும்ப வாழ்க்கை. நானும் டீச்சர் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல என் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. என் இடது புற மார்பில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டது. நானும் என் கணவருடன் என் தம்பி வேலை செய்யும் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். எனக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது உறுதியானது. அதுவும் கடைசி நிலை. என்னுடைய தம்பியும் கணவரும் துடிச்சு போயிட்டாங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேல செலவு ஆகும் என்றும் இருந்தாலும் இப்ப எதுவும் உறுதி சொல்ல முடியாது என்று சொல்லிட்டாங்க டாக்டர். என் கூட என் தம்பியை விட்டுட்டு என் கணவர் எல்லா வகையிலும் பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்தாரு. எங்க மூணு பேர் தவிர வேற யாருக்கிட்டையும் சொல்லல. எனக்கு சிகிச்சை ஆரம்பிச்சது. மிகப்பெரிய சோதனையே அப்புறம்தான் நடந்துச்சு. மிகவும் சக்தி வாய்ந்த மருந்துகள் சாப்பிடுவதால் என் தலைமுடி கொட்டி முகம் கருத்து விகாரமாய் மாறியது. என் முகம் எனக்கே மறக்க ஆரம்பித்தது. ஆபரேஷனுக்கு இரண்டு நாள் முன் எனக்கு மிகவும் மன அழுத்தம் ஆரம்பமானது. தொடர்ந்து அழ ஆரம்பித்தேன். அன்னைக்கு நைட்டு என் மாமா என் கூட என் கையை பிடிச்சிக்கிட்டு என் பெட்லேயே படுத்தார். அவரது அணைப்பில் கொஞ்சம் அமைதியானேன். அப்போது என் மாமாவிடம், மாமா நான் உங்களுக்கு வேணாம் மாமா, இனி என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது, என்னை ஏதாவது அனாதை இல்லத்துல கொண்டு போய் விட்டுருங்க என்று முடிப்பதற்குள் கதறி அழ ஆரம்பித்தார். அவர் என்ன நெருக்கமா அணைச்சி, உன்னை தொலைச்சிட்டு நான் எப்படி வாழுறது, செக்ஸ் மட்டுமா வாழ்க்கை, உன்னை பார்த்துட்டே இருந்தா போதும், உன்னை ரொம்ப லவ் பண்றேன், உன் காதல் அனுபவிச்சுட்டே இருக்கணும், அதுவும் சாகுற வரைக்கும் என்று சொல்லி என் நெற்றியில் முத்தமிட்டார். அடுத்த நாள் என்னை ஆபரேஷன் தியேட்டருக்குள் அழைத்துச் செல்லும் முன் எனக்கு மயக்க மருந்து கொடுத்துட்டாங்க. மயக்கத்தின் விளிம்பில் என் மாமாவை பார்த்து, மாமா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஒரு முத்தம் கொடுப்பீங்களா என்றதும் அறையில் இருந்த நர்ஸு வெளியேற என் மாமா உதட்டோட உதடு வைச்சி ஒரு முத்தம் கொடுத்தப்ப அவரது கண்ணீர் என் கன்னத்தில் விழுவதை உணர முடிந்தது. இந்த முத்தத்தில் அவரது காதலை முழுமையாக உள்வாங்கினேன். அறுவை சிகிச்சை மூலம் இடது மார்பு அகற்றப்பட்டது. ஆறு மாத காலத்திற்கு பிறகு என் பழைய நிலைக்கு திரும்பினேன். என்னை மரணத்திலிருந்து மீட்டு வந்தது என் மாமாதான். நல்ல கணவன் மனைவியா அன்பு மட்டும் போதும்னு நீங்க எல்லோரும் புரிஞ்சிக்கத்தான் இந்த பதிவு. முழுசா இந்த வீடியோவை கேட்டவங்க கமெண்ட் போட்டு ஒரு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.